ஹாய் மக்களே, welcome to Samaya vlog channel. இன்றைக்கி அரிசி மாவில் நம்ம ஒரு ரொட்டி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பச்சை மிளகா, சிறுதுண்டு இஞ்சி, கொஞ்சம் சீரகம், மிளகு எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 1.5 கப் தண்ணி தேவைப்படும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சூடான பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பச்சை மிளகாய் விழுதை சேர்த்து வதக்கிக்கோங்க. 1.5 கப் தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து நல்லா இந்த மாதிரி பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஆறின பிறகு கையை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு எப்படி நீங்கள் திரட்டுறீங்களோ அதே மாதிரி அரிசி மாவு ரொட்டிக்கும் நீங்கள் அந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா ரவுண்டாக அழகாக எடுத்து வச்சுருக்கேன். மாவு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கல் சூடாயிருச்சு. நம்ம ஒவ்வொன்றா போட்டு எடுக்க வேண்டியதான். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி திருப்பி போட்டு நல்லா செவந்த பிறகு எடுத்துட வேண்டியதான். நம்மளோட அரிசி மாவு ரொட்டி ரெடி ஆயிருச்சு. இதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணாலும் சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் நெல்லிக்காய் ஊறுகாய் வீட்டில் இருந்துச்சு, அதை வச்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.